எங்கள் வீட்டு தோட்டத்து புல்லை மான் வந்து சாப்பிட்ருச்சு பாருங்கள். நிறைய இடத்துல சொட்டை மான் வந்து கிரேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அங்கெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணணும். ரிப்பேர் பண்ணால் மறுபடியும் எங்கள் புல் வர வைக்கணும். ஸோ இத்தனை இடம் இருக்குது. என்ன பண்ணேன்னா, நிலத்தை கொத்தி மேலே வந்து புல் விதைகளை தூவி அது மேலே வந்து உரம் போட்டேன். ஸோ நல்லா அப்படியே லைட்டாக துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். அது மேலே தண்ணி ஊற்றிட்டே வரணும். 2 நாள் மழை வந்துச்சு, அதனால் சூப்பராக வந்திருக்கு. சின்ன சின்னதாக புல் வளர்ந்துருக்கிறது தெரியுதா? இங்கேருந்து பார்த்தா தெரியாது, பட் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு அந்த துளிர் விட்டுருக்கிறது தெரியும். ஸோ டெஸ்ட்டு பண்ண ஒரு ஏரியாவில் வச்சு டெஸ்ட் பண்ண வருதான்ட்டு. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து இந்த ஏரியாலாம் க்ளீன் பண்ணி இன்றைக்கி மத்தியானம் மழை வருது. ஸோ இங்கேயும் வந்து புல் விதையெல்லாம் போட்டு மேலே வந்து உரம் போட்டு அது மேலே தண்ணி ஊற்றி 2 நாள் மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக தயாராகிடும். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து இன்றைக்கி இங்கே பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து புல் விதை கடையில் வாங்கிட்டு வந்தது. புல் விதை எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னா புல்லின் விதை. இது வந்து உரம் காம்போஸ்ட் ஃப்ரீயாக கிடச்சிது. எங்கள் ஊர் மாநகராட்சியில் நிறைய வச்சுருக்காங்க. பக்கெட் பக்கெட்டாக எடுத்துகிட்டு வரலாம். ஸோ அது ரெடி. ஸோ இப்போ நிலத்தை கொத்தி விதைகளை போட்டு மேலே உரம் போட வேண்டியது தான். So let us begin the process. விவசாயி வந்து உழுவாங்க இல்லையா? விவசாயி உழுது நிலத்தை இது பண்ணுற மாதிரி தான்.
ஓகே, அடுத்து வந்து விதையை மேலே போடணும். நிறைய விதை பக்கம் பக்கமாக நெருக்கமாக போடணும். அப்போ தான் வந்து ஏதோ அதில் ஏதோ ஒரு விதை வந்து போட்டி போட்டுட்டு காம்படிஷன் ஆகி முளைக்கும். இது விதையெல்லாம் போட்டுட்டு இது மேலே நல்லா கவர் பண்ணுற மாதிரி மேலே இந்த காம்போஸ்ட்டு அதை வந்து போடணும். அந்த காம்போஸ்ட்டு மேலே போடும்போது இது மேலே மழை தண்ணி அல்லது நம்மளாக விடுற தண்ணி விடுறதுன்னா நம்ம ஒரு நாளைக்கு 3 தடவை அதை வந்து சும்மா தெளித்து விட்டால் போதும். தண்ணி மேலே தெளித்து விட்டால் போதும். அப்படியே ட்ரை பண்ணி அப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம்னா விதை ட்ரை ஆகாமல் இருக்கும். விதை ட்ரையை மேலே வந்து உரம் இருந்து அது மேலே தண்ணி விழுந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஒரு 1 வீக்கில் நல்லா துளிர் வந்து வந்துடும். அப்புறம் ஒரு கொஞ்ச நாளில் நல்லா புல் குப்புன்னு வந்து இந்த இடமே தெரியாமல் வந்து வளர்ந்துடும். ஸோ அமெரிக்காவில் இந்த லான் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, அரசாங்கம் எல்லாருமே வந்து நம்ம லான் கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியாது. நம்ம வீடு அப்பியரன்ஸ் வந்து நல்லா இருக்கணும். எல்லா இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா வீடும் நல்லா இருக்கணும்னு அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் வந்து செலுத்தும். சரி, நம்ம என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ மேலே இந்த இதெல்லாம் எடுத்து போடலாம். எல்லாம் கவர் பண்ணிடணும். நல்லா கவர் பண்ணி மேலே பார்த்திங்கன்னா அந்த காம்போஸ்ட்டில் இது வந்து முழுக்க இந்த எங்கள் மாநகராட்சியில் கிடைக்கிற அந்த லீஃப் காம்போஸ்ட்டு. ஸோ மேலே நல்லா உரம் நல்லா போட்டு கவர் பண்ணியாச்சு. இனி நல்லா ஆயிருன்னு நம்புகிறேன். ஓகே, ஸோ இனி இன்றைக்கி நைட்டு வந்து மழை வரப்போகுது. மேலே பாருங்கள், வானம் வந்து நல்லா அப்படியே மழை மேகமூட்டமாக திரண்டு அப்படியே இருக்குது. ஸோ நல்லா மழை இறக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா புல்லுகள்லாம் அருமையான ஃபீடிங், நல்ல உணவு. ஸோ இந்த புல்தரையை நம்மளே மெயின்டைன் பண்ணிடலாம். இது ஒன்றும் பெரிய வித்தையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆளை கூட்டிகிட்டு வந்து செய்கிறவங்களும் வந்து இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஆளை கூட்டிகிட்டு வந்தோம்னா முதல்ல ஆள் கிடைக்கிறதே கஷ்டம். இதுக்கெல்லாம் நான் ரொம்ப ஆள் தட்டுப்பாடுங்க. ஸோ நம்மளே இதெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு, நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்ச மாதிரி இருக்குது இல்லையா? புல் வளர்க்குறது வந்து நம்ம மற்ற செடி வளர்க்குற மாதிரி களைகள் வராமல் நம்மளே பார்த்துக்க வேண்டியது தான். சரி, இந்த விடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் லான்லேயும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி சரி பண்ணிக்கலாம். இல்லை புல் வளர்த்தணும், புதுசாக இடத்துல புல் வளர்த்தணுன்னாலும் இந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம். நன்றி, வணக்கம்.